Welcome to Alpha Classroom. இன்னைக்கு நம்ம கிளாஸ் ரூம்ல 5ஆம் வகுப்பு 2வது பாடத்துல மூதுரை அப்படிங்கிற ஒரு பாடல் பகுதி நம்ம படிக்க போறோம். செய்யுள் பகுதி நான் வாசிக்கிறேன். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடுமின் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. மீண்டும் வாசிக்கிறேன். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடுமின் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இந்த பாடலின் ஆசிரியர் ஔவையார். ஔவையார், ஔவையார். ஓகே, இந்த பாடலினுடைய அர்த்தத்தை சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன அர்த்தம்னா, அடக்கம் உடையார், அடக்கமாக இருப்பவர்கள் அறிவில்லாதவர்கள் அப்படின்னு எண்ணி நீங்க அவங்கள கடந்து போகக்கூடாது. அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா. வேண்டானா வேண்டாம், அவங்கள அப்படி நினைக்காதீங்க. சில மனிதர்கள் எப்பவும் தன்னடக்கத்தோடும் அடக்கத்தோடும் பொறுமையோடும் இருப்பாங்க. அதுக்காக அவங்க அறிவில்லாதவங்க, அவங்களுக்கெல்லாம் பொழைக்க தெரியல, அவங்களுக்கு வாழ தெரியல அப்படின்னு நினைச்சிட்டுலாம் நீங்க கடந்து போயிடாதீங்க. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. அதாவது மடைத்தலையில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க புத்தகத்துல அந்த படத்தை பாருங்க, ஒரு கொக்கு ஒண்ணு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. மடைத்தலை அப்படின்னா மடைனா அந்த வாய்க்கால் மாதிரி இருக்கும், அதுல தண்ணி வந்துகிட்டு இருக்கும். அதுல அந்த கொக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆடாம அசையாம அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எதுக்காக அப்படின்னா, அந்த சின்ன சின்ன மீன்கள் வரும், ஆனா அது அவசரப்பட்டு ஆசைப்பட்டு அந்த சின்ன மீனை பிடிக்காது. பெரிய மீன் வரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேரம் ஆடாம அசையாம அந்த தண்ணிக்குள்ள கொக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குமா. பெரிய மீன் வந்ததுக்கு அப்புறமா அதை பிடிச்சு சாப்பிடுமா. அது மாதிரிதான் அடக்கமுடையவர்கள் சில காரணங்களுக்காக அவங்க பொறுமையோட காத்திருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு அறிவில்லை அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இந்த பாடலை எழுதிய ஆசிரியர் யாருன்னா ஔவையார். இந்த படத்துல இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான் ஔவையார். இந்த ஔவையார் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஆத்திச்சூடி எழுதினதும் ஔவையார் தான். கொன்றை வேந்தன் அப்படிங்கிற பாடல் எழுதியிருக்காங்க. நல்வழி அப்படிங்கிற பாடல் எழுதியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா மூதுரை. மூதுரை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மூதுரை அப்படின்னா முதுமையான அறிவுரை. ஓகே, மூத்தோர்களின் அறிவுரை அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம்.
இந்நூலுக்கு வாக்குண்டாம் என மற்றொரு பெயரும் வழங்கப்படுகிறது. எந்த நூலுக்கு? இந்த மூதுரை அப்படிங்கிற நூலுக்கு வாக்குண்டாம் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கிறது. ஓகே குழந்தைகளே, இந்த பாடத்தினுடைய பயிற்சிகளை நம்ம படிக்க போறோம். பொருள் எழுதுக, மீனிங்ஸ் படிக்க போறோம். அடக்கம் அப்படின்னா பணிவு. அடக்கம் பணிவு. கடக்க, கடக்க அப்படின்னா என்னன்னா வெல்ல, அதாவது அவங்கள நம்ம ஜெயிச்சிடலாம், வெல்ல. மடைத்தலை, மடைத்தலை அப்படின்னா நீர் பாயும் வழி, நீரோட்டம், அதாவது ஒரு வாய்க்கால் மாதிரி தண்ணி போகின்ற பாதை, அது என்ன சொல்லுவோம்னா மடைத்தலை. அறிவிலர், அறிவிலர் அப்படின்னா அறிவு இல்லாதவர், அறிவிலர். கருதவும் நினைக்கவும், கருதவும் நினைக்கவும். உருமீன் பெரிய மீன், உருமீன் பெரிய மீன். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. என்றெண்ணி என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது என்று கூட்டல் எண்ணி, என்று கூட்டல் எண்ணி. இரண்டாவது கேள்வி, மடை கூட்டல் தலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். மடை கூட்டல் தலை, மடைத்தலை. இத்து மட்டும் போடணும், மடைத்தலை. மூன்றாவது கேள்வி, வரும் கூட்டல் அளவும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். வரும் கூட்டல் அளவும், வரும் அளவும். பாருங்க, வரும் அளவும். இதை நீங்க திரும்ப ஒருக்கா எழுதி பாருங்க. இந்த சைடை மட்டும் எழுதிக்கோங்க. அப்புறம் இதோட விடைகளை நீங்க தனியா எழுதி பாருங்க. நான்காவது கேள்வி, அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல். அறிவிலர் எதிர்ச்சொல் என்னது? அறிவுடையார், அறிவுடையவர். அறிவிலர் அப்படின்னா அறிவில்லாதவர் அப்படின்னு அர்த்தம். அப்ப எதிர்ச்சொல் என்னது? அறிவு உடையவர், அதான் அதோட அர்த்தம். எண்ணுதல் இச்சொல்லுக்குரிய பொருள் நினைத்தல். எண்ணுதல், நினைத்தல். அடுத்த பயிற்சி, இந்த பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எழுதுக. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரணும் அப்படின்னா அது என்னன்னு சொல்லுவோம்? எதுகை அப்படின்னு சொல்லுவோம். எதுகை. முதல் எழுத்து ஒண்ணு போல வர்றது என்னன்னு சொல்லுவோம்? மோனை அப்படின்னு சொல்லுவோம். மோனை, எதுகை. இங்க நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எதுகை. எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒன்று போல இருக்கணும். இங்க பாருங்க, அடக்கம் கடக்க, அடக்கம் கடக்க.
உடையார் மடைத்தலையில், தை தை. வருமளவும் இருக்குமாம், ரு ரு. இரண்டாவது எழுத்து பார்த்தீங்களா? இந்த ரெண்டுலையும் இரண்டாவது எழுத்து எப்படி இருக்கு? ஒண்ணு போல இருக்கு. ட ட, தை தை, ரு ரு. ஓகே, மடைத்தலை இச்சொல்லிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குக. இப்போ இங்க ம தை இத் த லை, 1 2 3 4 5, 5 எழுத்துக்கள் இருக்கு இந்த மடைத்தலை அப்படிங்கிற ஒரு சொல்லுல. இந்த 5 எழுத்தையே நீங்க மாத்தி மாத்தி போட்டு புதுசா ஒரு வார்த்தையை உருவாக்க சொல்லியிருக்காங்க, சொற்கள் உருவாக்க சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, மடை அப்படின்னு ஒரு வார்த்தையை உருவாக்கலாம், தலை அப்படின்னு ஒரு வார்த்தை உருவாக்கலாம், மலை, ஓகே மவுண்டெயின் மலை, தடை, அப்புறம் மதலை. இப்படி புதிய சொற்கள் உருவாக்கியிருக்காங்க. இதை எழுதி பாருங்க குழந்தைகளே. பொறுத்துக, பொறுத்துக, மேட்ச். உரு மீன், உரு மீன்னா பெரிய மீன், உரு மீன் பெரிய மீன். கருதவும் நினைக்கவும், கருதவும்னா நினைக்கவும். அறிவிலர் அறிவில்லாதவர், அறிவு இல்லாதவர். மடைத்தலை நீர் பாயும் வழி, மடைத்தலை நீர் பாயும் வழி. அடக்கம் பணிவு, அடக்கம்னா பணிவு. வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, கொக்கு எதற்காக காத்திருக்கிறது? கொக்கு எதுக்காக வெயிட் பண்ணுது? கொக்கு தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கின்றது. கொக்கு பெரிய மீன்களுக்காக அசைவின்றி காத்திருக்கின்றது. ஓகே குழந்தைகளே, இதை நீங்க திரும்ப திரும்ப சொல்லி படிக்கணும். கொக்கு தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கின்றது. இரண்டாவது கேள்வி, யாரை அறிவில்லாதவராக எண்ணக்கூடாது என ஔவையார் குறிப்பிடுகிறார்? யாரை நம்ம இவங்களுக்கு அறிவே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது? தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பர், அவர்களை அறிவில்லாதவர் என எண்ணிவிடக் கூடாது. நமக்குரிய டைம் இன்னும் வரல அப்படின்னு சிலர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா, உங்களோட டைம்காக வெயிட் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்து இவங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது.
ஓகே, கூடுதலாக சில வினாக்கள், இதை நம்ம படிக்கலாமா? சரியான சொல்லை தேர்வு செய்து எழுதுக. மூதுரை இந்த நூலின் ஆசிரியர் யார்? நூலின் ஆசிரியர் யார்? ஔவையார். இந்த நூலை எழுதியவர் ஔவையார். மடையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்றவை என்னது? அந்த தண்ணியில என்ன ஓடுச்சு? சிறு மீன்கள். மடையில் பாய்கின்ற நீரில் சிறு மீன்கள் ஓடுகின்றது. வாக்குண்டாம் என்ற பெயரும் கொண்ட நூல் எது? மூதுரை. ஔவையார் இயற்றிய வேறு பல நூல்கள் எதெல்லாம்? மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. ஓகே குழந்தைகளே, இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சிகளையும் எழுதி பாருங்க. எழுதி பார்த்தா மட்டும்தான் இந்த தமிழ் மொழியை நம்ம பிழையின்றி எழுத முடியும். எக்ஸாம்ல நீங்க எல்லாரும் நல்ல மார்க் வாங்க முடியும். நன்றி குழந்தைகளே.